கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதை அடுத்து எனக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தமை ஒரு அரசியல் நாடகம் என்று முன்னாள் பிரதி அமைச்சரான கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
இதெல்லாம் ஒரு அரசியல் கான ஒரு நாடகங்கள் தான். எல்லா உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட 87ஆம் ஆண்டு, 87, 87, 86 அந்த பாணியில் கைது செய்யப்பட்டு அந்த சிறைச்சாலையில இருந்தான். கிட்டத்தட்ட 8 மாதம் இருந்தீங்க. அப்போ 8 மாதம் நான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டு இப்ப பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சி.
அண்மையில் பிரித்தானிய அரசாங்கம் எனக்கு தடை விதித்தது. நாங்கள் என்ன பிச்சை எடுக்கப்போறோமா? இவ்வளவு நாளும் இல்லாத தடை எதற்காக இப்போது விதிக்கின்றனர்? இது ஒரு அரசியலுக்கான நாடகம்தான். பிரித்தானிய அரசாங்கத்தால் நான் 2006இல் கைது செய்யப்பட்டு அங்கு சிறைச்சாலையில் 8 மாதங்கள் இருந்தேன். அப்போது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போதுதான் கண்டுபிடித்தார்களா? பிரித்தானிய அரசாங்கம் அந்த நேரம் அதனை கண்டுபிடித்து கையில் விலங்கை போட்டுக்கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அரச மரியாதையுடன் கட்டுநாயக்க விமான நிலையம் வரை என்னை பாதுகாப்புடன் கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட பிரித்தானிய அரசாங்கத்துக்கு இப்பதான் கருணா பிழை விட்டுள்ளார் என்று தெரிகிறது என்றார்.
கிழக்கு மாகாண சபையை தவறுவதாக இருந்தால் இன்று முஸ்லிம் தலைவர்கள் ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்கள் எதிர்ப்புகள் நில பிரதேசங்கள் அனைத்தும் முடிக்கு வராங்க.
தற்போது கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பிறகு இதனை பொறுத்து கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்துள்ளதுடன் இவ்வளவு காலமும் இல்லாத எதிர்ப்பு உருவாகி கொதித்துக் கொள்கின்றனர். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற படித்தவர்கள், புத்திஜீவிகள், வர்த்தகர்கள் சிந்திப்பதில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பை முதலில் தோற்கடிக்க வேண்டும். அவர்கள் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு மக்களை ஏமாற்றி லஞ்ச ஊழல் எல்லாவற்றையும் செய்கின்றனர். ஆகவே கிழக்கு மாகாண சபையை தவறவிடுவோமாக இருந்தால் முஸ்லிம் தலைவர்களுடைய ஆதிக்கம் வளர்ச்சி அடைந்து தமிழர்களுடைய நிலப்பிரதேசங்கள் அபகரிக்கப்பட்டு இருப்பே கேள்விக்குறியாகும் என்றார்.